வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடும் சரிவில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் காணப்படுற விலை இந்த வாரத்தில் மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு மேற்கொண்டு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சேர்ந்து ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தொன்னாம் பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி பத்தாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரமா காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலை மூன்றாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவோட பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பதினோராயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பதாகும். கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாகும். சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற தொடர் சரிவில் மீண்டும் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் ஒரே நாளில் கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு பத்தாயிரத்தி இரநூத்தி இருபதாகும். அரை பவுனோட கால் பவுனோட விலை இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பதாகும். சவரன் விலை எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபாய் சரிவில் காணப்படுது கடந்த இரண்டே நாட்களில். இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை தங்கத்தின் விலையை ஏற்படுத்தக்கூடியது. என்னதான் சரிஞ்சாலும் இதுவுமே எண்பத்தி ஓராயிரத்தில் இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலையானது தொடர் சரிவில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலை நிலவரத்தில் இதுவரையே நம்மளுக்கு ஒரு அவுன்ஸுக்கு முப்பது டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஒரு பெரிய தாக்கத்தை இந்த வாரத்தில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.